ஹாய் ஹலோ வணக்கம் நமஸ்தே நமஸ்கார் டு my சுவை உறவுகளே, welcome back to MACHUS SPICES. நான் உங்கள் தோழி ஸ்ரீ. இன்னைக்கு நாம பார்க்க போகும் ரெசிபி சுரக்காய் நீர் மோர் கூட்டு. இது சம்மர் ஸ்பெஷலுங்க. சரி வாங்க சுவை உறவுகளே, ஸ்டெப் ஒன்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இன்னைக்கு ஒரு மீடியம் சைஸ் சுரக்காய் எடுத்திருக்கேன். நீங்களே பாருங்கள். இதோட விதைகள் எல்லாத்தையும் எப்படி ப்ராப்பராக நீக்கிறதுன்னு நான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட அழகாக காமிச்சிருப்பேன். அதே மாதிரி இதோட விதைகள் எல்லாத்தையுமே மேலோட்டமாக தான் சீவணும். ஆழமாக எந்த விதைகளையுமே நம்ம சீவிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா சுவை உறவுகளே, நான் பாருங்கள் அதை எப்படி மேலோட்டமாக அந்த விதைகளை நான் சீவி எடுத்திருக்கேன் பாருங்கள். ஆழமாக நான் போகவே இல்லை, நம்ம மேலே இருக்கிற பகுதியை மட்டும்தான் சீவணும். இதை பாருங்கள், இந்த அளவில் நம்ம அழகாக சீவி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், எல்லா விதைகளையும் நான் நீக்கிட்டேன். இதை நான் சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அந்த சைஸ் அக்யூரேட்டாக எப்படி இருக்கணும்னு நான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். ப்ராப்பராக அதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த சுரக்காய் நீர்மோர் கூட்டு வந்து என் வீட்டில் எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் சுவை உறவுகளே. இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, நான் வந்து சுரக்காய்களை கட் பண்ண போகிறேன். அந்த சுரக்காய் எல்லாமே இந்த மாதிரி ஷேப்பில் தான் இருக்கணும். அதை பாருங்கள், எந்த ஷேப்புமே வந்து அந்த பக்கமும் அந்த வடிவம் இந்த பக்கமும் நகரலை. நான் ஒரே வடிவத்தில் தான் கட் பண்ணியிருப்பேன். அதை அக்யூரேட்டாக நீங்கள் இந்த வீடியோலேயே பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இதே மாதிரி தான் நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கணும். அதை நான் எடுத்துங்க பாருங்கள், இந்த சைஸில் தான் இருக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வாங்க ஸ்டெப் டூக்குள்ளே போகலாம். அதுக்கு நாம் கழுவி எடுத்து வச்சுருந்த அரை கப்பு பாசிப்பருப்பை ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு கப்பு தண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்களும் அதே அளவு எடுத்துக்கலாம். நமக்கு நடுவில் நடுவில் தண்ணி தேவைப்படும் பருப்பு வத்துறப்ப. அப்போ எவ்வளோ தண்ணி சேர்க்கணும்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ரெண்டு கப்பு தண்ணி ஆட் பண்ணதுக்கு அப்புறமா இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. அந்த மஞ்சள் தூள் நல்லாவே கரையணும் அந்த பாசிப்பருப்போட. இப்போ நாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த எல்லா சுரக்காயும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை வந்து இப்போ நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம், ஒரு பிரச்சனை இல்லை. தண்ணி வத்த வத்த நம்ம வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் மாற்றிக்கணும். இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, பருப்பு நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒருவேளை நீங்கள் வந்து கவர் அண்ட் குக் பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு எடுத்துக்கிற டைம் வந்து எட்டுலேருந்து பத்து நிமிஷம். இல்லை நீங்கள் வந்து ஓப்பன் பாட் மெத்தட் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு எடுத்துக்கிற டைம் வந்து பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம். ஆனால் அடுப்பு வந்து மேக்ஸிமம் லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, அந்த பருப்பு அந்த சுரக்காயோட எவ்வளவு அழகாக வெந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த பருப்பை வந்து நம்ம ரொம்ப ஆற வச்சிடக்கூடாது, ஒரு லிமிட்டான சூட்டில் தான் இந்த பருப்பு இருக்கணும். வாங்க சுவை உறவுகளே, ஸ்டெப் த்ரீக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கால் கப்பு துருவிய தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் சீரகம், அரை இன்ச் இஞ்சி, இது எல்லாத்தையும் சேர்த்து இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்ல பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, நான் அதை பேஸ்ட்டு பதத்துக்கு அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணியே எனக்கு போதுமானதாக இருந்துச்சு. நான் அதோட வந்து எந்த ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணியும் சேர்க்கலை. இப்போ பாருங்கள், எவ்வளவு அழகாக அந்த தேங்காய் பூ, பச்சை மிளகாய், சீரகம், இஞ்சி எல்லாமே எவ்வளவு அழகாக எப்படி சொல்கிறது அரைப்பட்டிருக்குன்னு நீங்களே பாருங்கள். வாங்க சுவை உறவுகளே, ஸ்டெப் ஃபோர்க்குள்ளே போகலாம். நம்ம மொதல் ஆற வச்சு எடுத்திருந்த அந்த பருப்பை திரும்பவும் நம்ம ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த பருப்பு நல்லா கொதிக்கிற டைமில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த இந்த பேஸ்ட்டை அதோடு சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. அந்த ரா ஸ்மெல் வந்து நமக்கு போகணும். அதுக்காக தான் நம்ம வந்து பருப்போட இந்த நம்ம அரைச்சி வச்சுருந்த எல்லாத்தையுமே சேர்க்குறோம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். சரியாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. வாங்க சுவை உறவுகளே, ஸ்டெப் ஃபைவ்க்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு தயிர் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். அதில் அரை டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கிட்டேன். ஒருவேளை உங்ககிட்ட விஸ்க் இருந்தால் நீங்கள் விஸ்க்கு கூட யூஸ் பண்ணலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா விஸ்க்கு வச்சு அந்த தயிரை அடிங்க. ஏன்னா அது ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வரணும். அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த பருப்பு நம்ம தேங்காய் பூ எல்லாமே சேர்த்துருந்தோம்ல, அது நல்லாவே வற்றி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த தயிரை சேர்க்கணும். ஸ்டவ்வு வந்து ஆனில் இருக்கும் போது நம்ம வந்து தயிர் சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்தோம்னா அந்த தயிர் அந்த பருப்போடு சேர்ந்து அதிகமாக சூடாகி தயிர் திரிய ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால தான் ஸ்டவ்வை வந்து நான் ஆஃப் பண்ண சொல்கிறேன். வாங்க சுவை உறவுகளே, லாஸ்ட்டு ஸ்டெப்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் நல்லா சூடானோன்னே ஒரு டீஸ்பூன் கடுகு தாளிப்பு, இது கூடவே நாம் எடுத்து வச்சிருந்த ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்சுக்கலாம். கடுகு வந்து ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. அதனால் ஸ்டவ்வை வந்து நம்ம கருவேப்பிலை போட்டோன்னேயே நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், நம்மளோட தாளிப்பு ரெடி ஆயிருச்சு. இதை நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த பருப்போட ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க சுவை உறவுகளே, சுவையான சுரக்காய் நீர் மோர் கூட்டு ரெடி பண்ணியாச்சு. இந்த சம்மருக்கு செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். டேஸ்ட்டு ஆசமாக இருந்துச்சு. இதுக்கு MACHUS SPICES எப்பயுமே கேரண்டி. இது கூடவே நாம் எடுத்து வச்சுருந்த ஒரு கால் டீஸ்பூன் உப்பை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே உப்பு நம்ம சேர்க்க வேண்டாம். அதிகமாக உப்பு சேர்த்தோம்னா கரிஞ்சிடும். அருமையான சுவைகளோடும் எளிமையான செய்முறைகளோடும் நிறைய ரெசிபிஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸை கண்டினியூஸாக உங்களுக்கு போடுறதுல எப்பயுமே MACHUS SPICES தவறவே தவறாது. ஹாப்பி குக்கிங் அண்ட் நன்றிகள் கோடி சுவை உறவுகளே.